காட்சி.
மாரிதாஸ் ஓட்டுற மாதிரி இந்த ரீல் ஓட்டலை. டே முட்டாள், உன்ன மாதிரி இல்லை, யார் வேணாலும் சந்தேகம் வரும் உங்களுக்கு. 6 பேர் காணாமல் போயிருக்கிறாங்க, மின்மயானம் உள்ளே இருக்குது, அப்போ சந்தேகம் வரதானே செய்யும். ஜக்கி காலை நக்கணுன்றதுல உங்களுக்கு எந்த ஆட்சேபம், தாராளமாக நீங்கள் நக்கிக்கோங்க. ஆனால் இங்கே கேட்குறவங்களாம் கேனாயம் கிடையாது. ஜக்கி வர சொல்லு, பேசலாம். நீ தான் பெரிய அப்பா டக்கர்ல யூடியூப்ல உட்கார சொல்கிறா. ஜக்கி வர சொல்லு, ஏன் ஓடி ஒளிஞ்சிக்கிட்டான்? உட்கார சொல்லு, நீயே வந்து ஏற்பாடு பண்ணு, ப்ரெஸ் மீட் வை. எல்லாத்தையுமே நீங்கள் புறந்தருவீங்களா? அப்போ நீங்கள் அரைக்கிற மாவை மட்டும் நாங்கள் நம்பணும். இப்படி எப்படி இப்படி இந்த ஆள் இந்த ஆள் நாங்கள் என்ன காதில் வளைமடா போட்டுன்னு இருக்கிறோம். நாளைக்கே வந்து பார்த்தீங்கன்னா மாரிதாஸ் ஆஃபீஸில் வந்து ஒரு 2 கல் விட்டாங்கன்னா அவர் நேராக போகிற இடம் காவல் நிலையம் தான். நம்ம கண்ணுக்கு முன்னாடியே ஒரு புள்ள ஓடுறத பார்க்குறோம், கிணத்துல புணமாக இருக்கிறத பார்க்குறோம். இதே நீங்கள் இணைச்சி பார்க்கக்கூடாது, அதை இணைச்சி பார்க்கணும். முட்டாள் மாதிரி பேசக்கூடாது. மாரிதாஸ் பேசுறது முட்டாள்தனம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோவில் காலை உள்ளே விட்டு ஆட்டுறான், விரல கட்ட விரல விட்டு வர்றான். இது எல்லாமே பொய்யா? மனசாட்சி வந்து தூக்கி வச்சுட்டு பேசக்கூடாது மாரிதாஸ். நீங்கள் ஒரு தந்தையாக இருந்து நீங்கள் போராடுவீங்க. உங்கள் பிள்ளைய நீங்கள் என்னவா ஆக்கணும்னு நீங்கள் நினச்சிங்களோ அந்த போராட்டத்தை நீங்கள் எடுப்பீங்க, உங்களோட துணைவியார் எடுப்பாங்க, அது செய்வாங்க.
Kingwoods நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் சேகுவேரா அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சார். வணக்கம்.
ஈஷாவில் நடந்த நிறைய சம்பவங்கள், பிரச்சனைகளை பற்றி நம்ம நிறைய விவாதிச்சிருக்கோம். இங்கே ஒரு சிலர் என்னென்னா, நக்கீரன் வந்து நிறைய இதை பற்றி ஓப்பன் பண்ணி பேசுகிறாரு, நிறைய ஆவணங்கள் இருக்குது அப்படின்னா அவர் தான் வெளியிட்டுறாரு. ஒரு சில காட்சிகள் எல்லாம் ஒரு பெண்ணை வந்து நிர்வாணமாக படுக்க வச்சு ஒரு கட்டை விரல் ஏதோ பண்ணுறது, இது போன்றதெல்லாம் நிறைய இந்த மாதிரி தொடர்ச்சியாக நிறைய பேசியிருக்காரு. இவர் தான் நக்கீரன் வாயிலாக பேசி வெளியிடப்பட்டிருக்கு. இதெல்லாம் வந்து திட்டமிட்டு அவங்க மேலே ஏதாச்சும் ஒரு பழி சுமத்திடணும் அப்படின்னு தான் பேசுகிறாங்க, இதில் உண்மைத்தன்மையே இல்லைன்ற மாதிரி பாஜக ஆதரவாளர், அதாவது அந்த RSS சித்தாந்தத்தை முன்மொழிகிற ஒரு சிலர் எல்லாம் மாரிதாஸ் வந்து பேசியிருக்காரு. இந்த பேச்சை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? ஒரு பத்திரிகையாளரை அவர் விமர்சிக்கிறதா பார்க்குறீங்களா, இல்லை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இங்கே ஒரு பத்திரிகையாளர் வந்து மாரிதாஸ் வந்து ஒரு பத்திரிகையாளர்னு நம்ம சொல்ல முடியாது. ஒரு யூடியூபர் அப்படின்னு வேணால் சொல்லலாம். ஏன்னா யூடியூப்பில் ஒரு செய்திகள் வெளியிடுறாரு. பத்திரிகையாளர்னால் நீங்கள் வந்து யார் சொன்னாங்க இவங்க சொன்னாங்கலாம் பார்க்கக்கூடாது. உங்களுக்கு ஒரு நியாயமான கருத்து இருந்ததுன்னா அதை நம்ம சொல்லணும்.
இல்லை, அவருக்கு வந்து நக்கீரன் கோபாலோ யாரோ இதை பற்றி பேசினாலும் அதுக்கு விமர்சனம் வைக்கிறதுக்கு அவருக்கும் உரிமை இருக்குல்ல?
சார் இப்போது என்னென்னா nakkeeran gopal பேசுகிறார். அவர் வந்து ஆதாரம் இல்லாமல் பேசுகிறாரா? முதல்ல பார்க்கணும். அவர் ஆவண ஆதாரங்கள்லேருந்து காட்சி ஆதாரங்கள்லேருந்து சாட்சியம் ஆதாரம் 3 ஆதாரத்தையும் போடுறாரு nakkeeran gopal. நம்ம பார்க்குறோம். ஒன்று ஆவண ஆதாரன்றது வந்து பேப்பர் டாக்குமெண்ட், அதை தாண்டி வந்து காட்சி ஆதாரன்றது வீடியோக்களை வெளியிடுறாரு, அதை தாண்டி வந்து மனிதர்களுடைய சாட்சியத்தையும் பதிவு செய்கிறாங்க. அப்போ 3 ஆதாரங்களும் இருக்கும்போது இப்போது மாரிதாஸ் போன்றவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா எதை வந்து புறந்தள்ள சொல்கிறாங்க, நம்ம அதை பார்க்கணும். ஏதாவது ஒன்று சொல்லுங்கள், இல்லைங்க இந்த ஆவண ஆதாரங்கள்லாம் வந்து பொய், இந்த காகிதம்லாம் ஃபேப்ரிகேட் பண்ணிட்டு வந்தார் கோபால் அப்படின்னு சொல்லுங்கள். அப்படி இல்லைன்னா காட்சி ஆதாரங்கள்லாம் வந்து அது ஃபேப்ரிகேட், அவர் வந்து வீடியோ அவரே ரெடி பண்ணார், சக்கி மாதிரி ஒரு ஆளை ரெடி பண்ணி அவர் தான் பண்ணார் அப்படின்னு சொல்லுங்கள். அல்லது மூன்றாவது வந்து சொல்லக்கூடிய வந்து சாட்சி ஆதாரங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்கெல்லாம் பொய்யான நபர்கள் அவங்க சொல்லுங்கள்.
பிறல் சாட்சிகள் அப்படின்னு கூட சொல்லலாம். ஆனால்
இங்கே யாரும் வந்து கேன கிறுக்கனுங்க யாரும் இங்கே கிடையாது. மாரிதாஸ் முதல்ல அதை புரிஞ்சுக்கணும். யாருக்கும் யார் மீதும் இந்த வன்மத்தோடு பேசுறதுன்னு கிடையாது. நீங்கள் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட யார் நக்கீரன் கோபாலாக இருக்கட்டும், அதை தாண்டி வேறு யார் வெளியிட்டாலும் அங்கே 3 ஆதாரங்கள் சமர்ப்பிக்கப்படுது.
இல்லை, இங்கே இன்னொரு விஷயம், கிரண் கோபால் அவர்களுக்கு பதில் கொடுக்கறதா இருந்தால் கொடுக்கலாம், அவரை பற்றி விமர்சனம் பண்ணலாம். ஆனால் அதை தாண்டி nakkeeran gopal அவர்கள் அவர் வெளியிடுற செய்தியை தாண்டி ஒரு சிலது அவங்க பேரண்ட்ஸ் பேசினதே இருக்குது.
அதுதான் சார் நான் சொல்கிறேன்.
அப்புறம் அவர் வெளியிட்ட
அதை தான் இல்லை நான் அதை தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் ஆவண ஆதாரங்கள் தாண்டி வந்து காட்சி ஆதாரங்கள், வீடியோ ஆதாரங்கள், அதை தாண்டி வந்து மனிதர்களுடைய சாட்சியத்தையும் வந்து அவர் பதிவு பண்ணுறாங்கல்ல. அப்போ நீங்கள் வந்து எப்படி அதை புறந்தள்ள முடியும்? இது வந்து இப்போது மாரிதாஸ் ஓட்டுற மாதிரி இந்த ரீல் ஓட்டலை.
நம்மளே பார்த்தோம் ஒரு சிசிடிவி காட்சி.
அங்கே வந்து நாமளும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பார்க்குறது அத்தனையும் நம்பிட மாட்டோம். நமக்கு ஒரு ஆய்வு இருக்குல்ல, நமக்கு ஒரு அறிவு இருக்குல்ல, அந்த அறிவின் அடிப்படையில் தான் நான் சொல்கிறோம். நீங்கள் எதை வந்து பொய்யான ஆதாரம்னு சொல்கிறீங்க? ஆவண ஆதாரங்கள் பொய்யா, அல்லது வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ ஆதாரங்கள் பொய்யா?
சரி, நீங்கள் எந்த அடிப்படையில் நக்கீரன் அவர்கள் வைக்கிற அந்த குற்றச்சாட்டுகளை தாண்டி நீங்கள் எந்த அடிப்படையில் ஜக்கியை வந்து நீங்கள்
சார் நம்ம இங்கே எல்லா செய்திகளையும் நீங்கள் கூர்ந்து கவனிங்க. ஆரம்பத்திலிருந்து அவருடைய மனைவி வந்து ஜீவசமாதி அடைஞ்சிட்டாங்கன்னு சொன்ன பிறகு அவருடைய தந்தையார் வந்து ஒரு புகார் தெரிவிக்கிறார். அதை புறந்தள்ளிட முடியுமா?
தந்தையார் வரதுக்கு முன்னாடியே இவர் எரிச்சிடுறாரு,
அதை வந்து மாரிதாஸ் புறந்தள்ளிடுவாரா? அதை புறந்தள்ளிடுவாரா? உங்களுக்கு பிரச்சனை வந்து ஜக்கியை வந்து காப்பாற்றணுமா அல்லது நக்கீரன் கோபாலை நீங்கள் இழிவுபடுத்தணுமா?
தள்ளிட்டார்.
இப்போ இதுதான் முதல் கேள்வியாக இருக்குது நமக்கு.
நோக்கம் ரெண்டுமாவே தான் இருக்கு.
நோக்கம் உங்களுக்கு ரெண்டு. நீங்கள் வந்து ஜக்கி காலை நக்கணுன்றதில் உங்களுக்கு எந்த ஆட்சேபம் தாராளமாக நீங்கள் நக்கிக்கோங்க. ஆனால் இங்கே கேட்குறவங்களாம் கேனாயம் கிடையாது. நீங்கள் சொல்கிறதெல்லாம் நம்புறதுக்கு இங்கே ஆள் கிடையாது.
அதுக்கு தான் அந்த கால் ஃபோட்டோ தனியாக விற்கிறாங்களோ,
நாம் யார் சொன்னாலும் பகுத்து பார்ப்போம் சார். இங்கே யார் சொன்னாலும் பகுத்து பார்ப்போம். இங்கே வந்து நீங்கள் வந்து உங்களுக்கு தனிப்பட்ட வன்மத்தை இங்கே காட்டுறதுக்குலாம் இங்கே ஆள் கிடையாது. இங்கே நாங்கள் இதை நம்ப மாட்டோம். நீங்கள் சொல்கிறீங்கல்ல, அங்கே முதல் குற்றச்சாட்டு ஜக்கி மேலே வருது. அவருடைய மனைவி ஜீவசமாதி அடைஞ்சிட்டா அவர் சொல்கிறார். அவருடைய தந்தையார் புகார் தர்றார். நீங்கள் எதை எடுத்துப்பீங்க? நான் வருவதற்குள் அவசரப்பட்டு இவன் வந்து எரிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாரு. அவர் அந்த காலத்தில் அவர் போராடி இருக்கிறார். அந்த போராட்டத்தை நம்ம புறந்தள்ளிட முடியுமா? ஒன்று எரியிற வழக்கமே இல்லை, அது ஒன்று.
எரிக்கிற வழக்கமே இல்லைன்னு சொல்லியிருக்காரு.
அதை கடந்து வந்து பார்த்தீங்கன்னா 2 பெண் குழந்தைகள் வந்து மொட்டை அடிக்கப்பட்டிருக்கிறாங்கன்றத சொல்கிறார்.
அது அவங்களோட உரிமை.
அது
18 வயசுக்கு மேலே அவங்க எப்போ எப்படி விருப்பப்படுறாங்களோ அப்படி.
சார் 18 வயசு சார், நீங்கள் ஒரு புரிஞ்சுங்க, இந்த வார்த்தை மாரிதாஸ்க்கும் பொருந்தும். மாரிதாஸ் வீட்லேயே வந்து ஒரு 18 வயசுக்கு மேலேனா அவங்க சுயமாக முடிவு எடுத்துப்பாங்கன்னு சொல்லி விட்டுருவாரா? நான் கேட்குறேன், நெஞ்சில் கை வச்சு ஒரு தகப்பனாக இருந்து பேசணும்.
இல்லை சார், எத்தனை நாளைக்கு இதையே தான் சொல்லுவாங்க?
சார். சார் எத்தனை நாளைக்கு இல்லை சார்? சார் இது வந்து சார் தந்தைக்கு
நான் உங்களையே கேட்குறேன், எத்தனை நாளைக்கு இதையே சொல்லுவாங்க? அந்த கோர்ட்லேயே போய் அந்த பெண்கள் வந்து நாங்கள் விருப்பப்பட்டு தான் இருக்கோம்னு சொல்லியிருக்காங்க சார்.
சார், நான் நீங்கள் கோர்ட்டில் போய் கூட சொல்லட்டும் சார், நீதிமன்றத்தில் கூட சொல்லட்டும். அப்படி பார்த்தீங்கன்னா பல வழக்குகள் சொல்ல முடியும், நீதிமன்றத்தில் கூட சொல்லட்டும். ஏன் பிரைன் வாஷ் பண்ணியிருக்க முடியாதா? பண்ண முடியாதா? நான் கேட்கறது ஒரு நியாயமான கேள்வி. அந்த பெண்களை கூட சொல்லிட்டேன். இவர் சொல்கிறார் இல்லையா, 18 வயசுக்கு மேலே அவங்கள சுயமாக முடிவு எடுத்துக்கலாம் சொல்லிட்டு, உங்கள் வீட்டில் உங்கள் பிள்ளைகள், இதே உங்கள் மகள் யாராவது இந்த மாதிரி கேட்டால் 18 வயசில் அவள் சுயமாக முடிவு எடுத்துக்கிட்டா நான் ஒன்றும் செய்ய முடியாது, நீங்கள் ஒதுங்கி ஓரமாக நின்றுடுவீங்களா? தந்தையாக இருந்து போராடுவீங்க. மாரிதாஸ்க்கு நான் சொல்கிறேன், மனசாட்சியோடு பேசுகிறேன் நான். நீங்கள் ஒரு தந்தையாக இருந்து நீங்கள் போராடுவீங்க. உங்கள் பிள்ளைய நீங்கள் என்னவா ஆக்கணும்னு நீங்கள் நினச்சிங்களோ அந்த போராட்டத்தை நீங்கள் எடுப்பீங்க, உங்களோட துணைவியார் எடுப்பாங்க, அது செய்வாங்க. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து போகிற போக்கில் அடிச்சுட்டு போகிற விஷயம் கிடையாது.
இல்லை அங்கே
2 பெண் குழந்தைகள் சார், 2 பெண் குழந்தைகளும் அவங்க ஆசிரமத்தில் மொட்டை அடிக்கப்பட்டு அந்த வந்து அவங்க மூளை செலவு செய்யப்பட்டதா அவங்க சொல்கிறாங்க.
சரி ஓகே, இதை தாண்டி அவர்
அதை வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா 18 வயசு முடிஞ்சிடுச்சு, அவங்க சுயமாக அவங்க முடிவு எடுத்துக்கலாம் சொல்லிட்டு ஊருக்கு உபதேசம் பண்ண முடியும். உங்களுக்கு பொருந்துமான்னு கேட்குறேன் நான்.
இல்லை சார், இந்த குற்றச்சாட்டு ரொம்ப காலமாக பேசப்பட்டுருக்கு, இதை கூட விட்டுருவோம். மின்மயானம்லாம் இருக்குது, நிறைய பேர் காணாமல் போயிட்டாங்கன்னு கலப்பி விட்டுறாங்க அப்படின்னு சொல்லி பேசுகிறாரு. அதை எப்படி பார்க்குறீங்க?
சார் நீங்கள் ரெண்டுத்தையும் பிணைச்சி பார்க்குறதா சொல்கிறாருன்னு கேட்டால் 6 பேர் காணாமல் போயிருக்கிறாங்க, மின்மயம் இருக்குது, ரெண்டுத்தையும் சேர்த்து பார்க்குறாங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் ரெண்டுத்தையும் சேர்த்து விட நீங்கள் தனித்தனியாகவே பாருங்கள் சார். நீங்கள் அறிவாளி, மாரிதாஸ் தனியாக அறிவாளி. நாளைக்கு மாரிதாஸ் காணும், அவங்க வீட்டில் இருக்கவங்க வந்து ஒரு ஹெர்பியஸ் பெட்டிஷன் போட்டாங்கன்னா யாருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீதிமன்றம் உத்தரவு பிறப்பிக்கும்? அது சொல்லுங்கள். அடிப்படை அறிவு இருந்தால் மாரிதாஸ் இதை புரிஞ்சுக்கணும். நாளைக்கே மாரிதாஸ் காணும்னு சொன்னால் அவங்க வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹெர்பியஸ் பெட்டிஷன் போடுறாங்க, காவல்துறைக்கு தான் வந்து தகவல் தெரிவிப்பாங்க. காவல்துறை வந்து இவரை காணாத போன லிஸ்ட்டில் முதல்ல கொண்டு வருவாங்க, அதுக்கப்புறம் அவங்க தேடுவாங்கன்றது வேறு விஷயம், புரியுதுங்களா? அப்போது இங்கே எல்லா நாளைக்கே வந்து பார்த்தீங்கன்னா மாரிதாஸ் ஆஃபீஸில் வந்து ஒரு 2 கல் விட்டாங்கன்னா அவர் நேராக போகிற இடம் காவல் நிலையம் தான். அப்போ அந்த காவல் நிலையத்துக்குள்ளே வந்து அந்த அதிகாரம் உட்பட்ட வந்து அந்த அதிகாரிகள் வந்து அவங்க சமர்ப்பிக்கிறாங்க. 6 பேர் காணாத போன லிஸ்ட்டில் அவங்கள்ட்ட புகார் தெரிவிக்கப்பட்டு நேரடியாகவும் புகார் தெரிவிக்கலாம், நீதிமன்றத்திலையும் வந்து புகார் தெரிவிக்கலாம், ஹேர்பியஸ் பெட்டிஷன் போடலாம். அப்போது காவல்துறை அதிகாரி சொல்கிறத நம்ம எடுத்துக்கணும். அங்கே நான் யார் சொல்கிறதையுமே நான் நம்ப மாட்டேன்லாம் சொல்ல முடியாது. காவல்துறை அதிகாரிகள் சொல்கிறாங்க 6 பேர் வந்து பார்த்தீங்கன்னா காணாமல் போன லிஸ்ட்டில் இருக்கிறாங்க. அதுக்கு பிறகு நீங்கள் வந்து மின்மயானம் அங்கே ஒன்று இருக்குது. அப்போ ஒரு சந்தேகம் வரத்தானே செய்யும். சாதாரண மனிதனே முட்டாள் உன்ன மாதிரி இல்லை, யார் வேணாலும் சந்தேகம் வரும் உங்களுக்கு. 6 பேர் காணாமல் போயிருக்கிறாங்க, மின்மயம் அங்கே மயானம் உள்ளே இருக்குது, அப்போ சந்தேகம் வரத்தானே செய்யும். வந்தால் தான் அறிவாளி. நீங்கள் உட்காந்து ரீல் ஓட்டுறது கிடையாது இப்படி வச்சுக்கிட்டு. அந்த சந்தேகம் எல்லாருக்கும் வரும். நீ ஏன் இவங்க சொல்கிறாங்க அவங்க சொல்கிறாங்க நீ ஏன் பார்க்குற? உனக்கு உன் அறிவுக்கு உட்பட்டு பார். 6 பேர் காணோம், நம்ம கண்ணுக்கு முன்னாடியே ஒரு புள்ள ஓடுறத பார்க்குறோம், கிணத்துல போனமாக இருக்கிறத பார்க்குறோம். அப்புறம் இதே நீங்கள் இணைச்சி பார்க்கக்கூடாது, அதை இணைச்சி பார்க்கணும். முட்டாள் மாதிரி பேசக்கூடாது. மாரிதாஸ் பேசுறது முட்டாள்தனம். நீங்கள் இணைச்சி கூட பார்க்காதீங்க சார். அப்போ அந்த 6 பேர் பதில் சொல்கிறா, 6 பேர் காணாமல் போனது நீ நம்புறியா இல்லையா? காவல்துறை அதிகாரி சொன்னால் நீங்கள் நம்பி தானே ஆகணும். நாளைக்கு நீ காணுன்னா கூட பார்த்தீங்கன்னா உங்கள் லிஸ்ட்டில் ஏற்றுறது வந்து போலீஸ் தான் ஏற்றுவாங்க.
இல்லை, காவல்துறை இன்னொன்று என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இங்கே நிறைய பேர் காணாமல் போயிருக்காங்க, அவங்கள எங்களால் கூட கண்டுபிடிக்க முடியல, இங்கே மின்மயானம் வேறு இருக்குது, தகன மேடை இருக்குது,
ஆ சார், அதுதான் சார் நான் சொல்கிறேன். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இணைச்சி பார்க்கறது இல்லை, ஏன் மின்மயானம் அங்கே இருக்கிறதுனால 6 பேர் காணணும் போது இயல்பாக வருமே. சாதாரண மனிதருக்கு வரும். உன்ன மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஜக்கியோட ஆதரவாளருக்கு எப்படி வரும்? ஜக்கியை நீ கண்மூடித்தனமாக சப்போர்ட் பண்ண. இங்கே ஒரு விஷயம் சார், கிளியராக விஷயம் சொல்லுவோம். நமக்கு இந்த ஜக்கி வேற, இந்த காருண்யா வேற, அதெல்லாம் கிடையாது. நீ ஒரு சித்தாந்த அடிப்படையில் நீங்கள் ஒரு தேசியவாத சித்தாந்தத்தை நீ வந்து நீ கையில் கூட நீ வச்சுக்கோ. ஆனால் மனசாட்சி காட்டி வைக்காதடா. மனசாட்சியோடு யோசிச்சுப்பார். இங்கே எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஜக்கிக்கு ஆதரவாக எதிராக பேசணும், ஆதரவாக பேசணும் அந்த எண்ணமே தேவையில்லை.
அங்கே இருக்கிற
பொது பார்வையில் பார், நியாய பார்வையில் பார். நாளைக்கு உன் குடும்பத்தில் நடந்தாலும் இதே தான். அடுத்தடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு மகள் வந்து பார்த்தீங்கன்னா நான் வர்றதுக்கு முன்னாடியே எரிச்சிட்டான்னு ஒரு தந்தை போய் கதறான். இங்கே 6 பேர் காணோம்னு சொல்லி கதறாங்க. ஒரு பெண் வந்து ஓடுறதை நம்ம காட்சியாக பார்க்குறோம், கிணத்துல பணமாக இருக்கிறா. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோவில் காலை உள்ளே விட்டு ஆட்டுறான், விரல கட்ட விரல விட்டு வர்றான். இது எல்லாமே பொய்யா சொல்லு? மனசாட்சி வந்து தூக்கி வச்சுட்டு பேசக்கூடாது மாரிதாஸ். நாம் ஒரு மரியாதை இருக்குது. நீ வந்து பார்த்தீங்கன்னா நீ யாருன்னே இங்கே வேணாம்.
ஓ
நீ தேசியவாத வந்து சித்தாந்தத்தை நீ கையில் வச்சுக்கிட்ட, நீ வந்து சங்கி, நீ பிஜேபி சாதம் அந்த பார்வையில நம்ம பார்க்கவே இல்லை. நீ ஒரு யூடியூபர், பல விஷயங்கள் எடுத்து பேசுகிற. நீங்கள் நியாய பார்வையில் பேசு, நீ நியாய பார்வையில் பேசு. இதுக்கெல்லாம் பதில் வேணும்ல, நீ இதுக்கு பதில் சொல்லணும்ல, இது எல்லாத்துக்கும் பதில் சொல்லணும்ல. 6 பேர் எங்கே போயிட்டாங்க நீ சொல்லு. நீ தான் பெரிய யூடியூபராச்சே, கண்டுபிடிச்சி சொல்லு. தப்பு இல்லை. கண்ணுக்கு முன்னாடி ஒரு காட்சி. அதனால தான் நான் மீண்டும் பதிவு பண்ணுறேன் இந்த இடத்துல. ஒரு ஆவண ஆதாரங்கள், காட்சி ஆதாரங்கள், அதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மனிதர்களுடைய சாட்சியங்கள். அங்கே பணியாற்றிய நபர்களே வந்து குற்றம் சாட்டுறாங்க. நீங்கள் அந்த பெண் பிள்ளைகளோட
அதெல்லாம் திட்டமிட்டு பண்ணுறதா சொல்கிறாரு.
சார் திட்டமிட்டு எப்படி சார் பண்ண முடியும்?
இழிவுபடுத்தணும் அப்படின்ற நோக்கத்தில்
திட்டமிட்டு நீ அவ்வளோ யோக்கியனாக இருந்தால் நீ பகிரங்கமாக ஒரு மீடியா, நீ தான் பெரிய யூடியூபரில், நீ ஏற்பாடு பண்ணு ஒரு ப்ரெஸ் மீட்டு, ஜக்கியை வர சொல்லு, உட்கார சொல்லு, பேசலாம். நீ தான் பெரிய அப்பா டக்கர்ல யூடியூப்பில், உட்கார சொல்கிறா. ஜக்கி வர சொல்லு, ஏன் ஓடி ஒளிஞ்சிக்கிட்டான்? உட்கார சொல்லு, நீயே வந்து ஏற்பாடு பண்ணு, ப்ரெஸ் மீட் வை.
ஓடி ஒளிஞ்சிருக்காரா ஜக்கி?
ஆமாம், இருந்தால் இந்த இப்போ நீ இவ்வளோ வாயை பொழந்து பேசுகிறல, nakkeeran gopal அதை பண்ணிட்டாரு இதை பண்ணிட்டாரு இப்படி செய்கிற நீ பேசுகிறல்ல, சும்மா இந்த யூடியூப்பில் மாவு அரைக்கிற விஷயம் கிடையாது கண்ணா. அதே ஜக்கியை கொண்டு வந்து நீ ஒரு சரியான நீ வந்து ஒரு ஆண்மகனாக இருந்தால் ஜக்கியை கொண்டு வந்து உட்கார வச்சு ஒரு ப்ரெஸ் மீட்டில் நீயும் பக்கத்தில் உட்கார்றா, அப்போ சொல்லு.
அவர் ஏன் சார் கூப்பிட்டு வந்து உட்கார வைக்கணும்.
சார் அவன் தானே சார் சப்போர்ட் பண்ணுறான் இப்போ, அவன் தானே இப்போ சப்போர்ட் பண்ணுறான். நீ எல்லாத்தையும் இப்போது வார்த்தை ஜாலங்கள் நீங்கள் புரிஞ்சுக்கணும். நீ வார்த்தையில் என்ன சொல்ல கேட்டினா, 6 பேர் காணாமல் போனதையும் இதையும் கொண்டு வந்து முடிச்சு போடுறாங்க, உள்ள மின்மயனம் இருந்து முடிச்சு போடுறாங்கன்ற சார், அதை புறந்தள்ளி
திட்டமிட்டு திக நபர்களும் டிஎம்கே
சார். தீக்கா நபர்கள்லாம் இதெல்லாம் வந்து அவனுக்கு பித்தம், அவனுக்கு தீக்கா நம்ம தீக்காவா, நான் தீக்காவா சார்?
இல்லை, இதை ஒருவேளை இந்த காணொலியை பார்த்தா அவர் அப்படி தான் நினச்சிக்குவார், அது வேற விஷயம்.
இங்கே சார், இங்கே நான் மனுஷனாக இருக்க விரும்புகிறேன். நான் இங்கே மனுஷனாகவே தான் பேசிகிட்டு இருக்கிறேன். இங்கே தீக்கா கீக்கா அதெல்லாம் இந்த இதே எவ்வளோ நாள் ஊற்றிட்டு இருப்பான் அவன் இந்த புளிச்ச மாவியை. குறம் அதாவது கேட்டால் வந்து ஒரு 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 குற்றச்சாட்டு வந்தால் பார்த்தீங்கன்னா அதை யார் சொல்கிறாங்கன்னு பாரு, என்ன குற்றச்சாட்டுன்னு பாரு
இல்லை, அந்த காட்டை அழிச்சது கூட பொய்யான தகவலுன்ற மாதிரி
சார். எல்லாமே எப்படி சார் பொய்யாகும்? சில விஷயம் நான் தான் சொல்கிறேன்ல, இங்கே காட்சி பதிவாக பதிவாகப்படுது. nakkeeran gopal எதை போட்டாலும் நம்பிடுவாங்களா? ஆதாரத்தை தூக்கி போடுறாங்கல்ல, ஆவண ஆதாரங்கள் இருக்குது, காட்சி ஆதாரங்கள் இருக்குது, அதை தாண்டி மனிதர்களுடைய ஆதாரங்கள் இருக்குல்ல, சாட்சியங்கள் இருக்குல்ல, எல்லாத்தையுமே நீங்கள் புறந்தள்ளிடுவீங்களா? அப்போ நீங்கள் அரைக்கிற மாவை மட்டும் நாங்கள் நம்பணும். இப்படி எப்படி இப்படி இந்த ஆளு இந்த ஆளு என்ன சார், நாங்கள் என்ன காதில் வளைமடா போட்டுன்னு இருக்கிறோம்? இங்கே யாரும் யாருக்கும் எதிராக இல்லை, புரியுதுங்களா? சில விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நீ கிளாரிஃபை பண்ண வேண்டியது கடமை. ஏன் நீ ஓடி ஒளியிற? நீ பேசு. ஆமாங்க, இந்த விஷயத்துக்காக நாங்கள் மின்மயானம் கொண்டு வந்தோம், இங்கே 6 பேர் காணாமல் போனதுன்றது பொய் சொல்லு,
இல்லை. இப்போ காடுகள் ஆக்கிரமிக்கப்படலை, யாரும் கொல்லப்படலை, யாரும் மாயமாகலை, மின் தகன மேடை இருக்குது, இது எல்லாமே வந்து
எல்லாம் இருக்கு. ஆனால் வந்து நான் மட்டும் தலைமறைவாயிரேன்னு சொல்கிறார்
இப்படி இதெல்லாம் பேசுகிறாப்புலன்னா மாரிதாஸ் வந்து பணம் வாங்கிட்டு ஈஷாக்காக பேசுகிறாரா, இல்லைன்னா அந்த சித்தாந்தத்தோடு இவர் ஒத்து போகிறாரா?
சார். இங்கே நல்லா புரிஞ்சுங்க, ஒவ்வொரு காலகட்டத்தில் நீங்கள் எடுக்கிறீங்க. நீங்கள் நான் இப்போ நான் சொல்கிறேன், விஜய் பிப்ரவரி மாதம் கட்சியை தொடங்குறாரு. இதே மாரிதாசன் நான் ஒரு மாதிரிதாஸ் ஆக்கிடுவேன். விஜய் பிப்ரவரி மாதம் கட்சி தொடங்குறார், கொண்டு வந்து அக்டோபரில் வந்து மாநாட்டை முடிக்கிறார். இப்போ தான் உனக்கு வந்து அவங்க மாமனை நோண்டுற, அவன் பணம் யாரெல்லாம் பண்ணுறாங்க, புதுசு புதுசாக பேரெல்லாம் நீ எடுக்கிற, இப்போ தான் ஆதி அந்தம்னா நீ இப்போ நோண்டுற. ஏன் இதை முன்னாடி செய்யலை? இதை நீ முன்னாடி செஞ்சிருக்கணும்.
அதுக்கான அவசியம் வரல சார், வரும்போது செய்கிறாரு.
இருங்க சார், அப்படி இல்லை. மாநாடுலாம் முடிஞ்ச பிறகு அவன் கொள்கை சித்தாந்தங்கள்லாம் அறிவித்த பிறகு தான் நீ இதை எடுக்கிறேன்னு நான் சொல்கிறேன். ஏன்னா அவன் வந்து பார்த்தீங்கன்னா பிளவுவாத அரசியலை நான் எதிர்க்கிறேன்னு பேசுகிறான், பிஜேபிக்கு எதிராக பேசுகிறான். அப்போ நீ இதை எடுக்கிற, ஏன் இதுக்கு முன்னாடி எடுக்கலை? அப்போ நீ வந்து ஒரு சாதகமாக தான் நீ செயல்படுற. இதை இப்போ தான் நீ கண்டுபிடிச்சியா? அவன் கிறிஸ்டியன்றதையும் அவனுக்கு பின்னாடி கிறிஸ்டியன் மிஷினரி இருக்குதுன்றதையும் அவங்க மாமன் வந்து அவன் பணத்தை ரொட்டேஷன் பண்ணுறான்றதையும் இப்போ தான் நீ வந்து உணர்றியா? இப்போ புரியுதுங்களா? நீயும் ஒரு காலகட்டத்தில் நீ எடுக்கிற. இப்போ உனக்கு என்ன?
இப்போ ஒரு சார்பாக பேசுகிறவர் தான்.
இப்போ ஜக்கி நான் கேட்குறேன், நீ எத்தனை குற்றச்சாட்டு ஜக்கிக்கு வந்திருக்கு, அப்போல்லாம் நீ பேசுனியா? ஒரே கேள்வி, அப்போல்லாம் நீ பேசுனியா?
இப்படி எந்த ஆதாரங்களை பொய்ன்ற மனிதர்கள் வந்து பேசுகிறாங்க, அதை நீ பொய்ன்னு சொல்லிட முடியுமா? இதெல்லாம் நீதிமன்றம் சார்.
இல்லை
ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுங்க, இந்த ஜக்கி மேல உள்ள குற்றச்சாட்டுகள்லாம் நீதிமன்றத்திலையும் போய் விசாரிக்கப்படுது, காவல்துறை அதிகாரிகிட்ட விசாரிக்கப்படுது, புரியுதுங்களா? அதிகாரிகளும் அதிகார மட்டத்திலையும் சரி, நீதிமன்றத்திலும் நீதிமான்கள்கிட்டையும் விசாரிக்கப்படுது. போகிற போக்கில் அது புறந்தள்ளிட்டு போயிட முடியாது. இது வந்து யூடியூப்ல உட்காந்துட்டு இப்போ மாவு அரைக்கிற விஷயம் கிடையாது. இப்படி போர்டை வச்சுக்கிட்டு நல்லா புரிஞ்சுக்கணும். இங்கே யாரும் யாருக்கும் எதிராலாம் கிடையாது. ஒரு குற்றச்சாட்டு வருது கேட்டால் அந்த சம்பந்தப்பட்ட நபர் பேசுறோம், நீ ஏன் பேசுகிற, நீ ஏன் பேசுகிற?
இல்லை, அங்கே பேரண்ட்ஸ் வந்து இப்போ கிடையாது, ஒரு 6-7 வருஷத்துக்கு முன்னாடி சாப்பாட்டில் வந்து ஏதோ கலந்து கொடுக்குறாங்க அப்படின்ட்டுலாம் பேசுகிறாரு.
ஆமாம் சார், நீண்ட காலமாக இருக்குது சார் இது. சார் பல குற்றச்சாட்டு நான் தான் சொல்கிறேன்ல, நாம் பர்சனலாக பேசணும்னா நம்ம பேசலாம். இதே வந்து பார்த்தீங்கன்னா தனக்கு நடந்தால் தான் தெரியும். அந்த பேரண்ட்ஸை பாதிக்கப்பட்ட பேரண்ட்ஸு சாக்லேட் எங்களுக்கு வந்து பிள்ளைகளுக்கு விருப்பப்பட்டதை எங்களால் கொடுக்க முடியல, அந்த பிள்ளைகளை வந்து பார்த்தீங்கன்னா பிரெயின் வாஷ் பண்ணுறாங்க.
இல்லை இது
காலையில் வந்து குளிக்கு 3 மணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா தலையில் வந்து ஈரத்தோடு கொண்டு வந்து நிற்க வைக்கிறாங்க. அந்த பிள்ளைகளை பார்க்கறதுக்கு எனக்கு அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. 2 மணிக்கு 3 மணிக்கெல்லாம் வந்து அந்த பிள்ளைகள் வந்து வயது வந்த பிள்ளைகள், பூப்படைந்த பிள்ளைகளை கொண்டு வந்து வைக்கிறாங்க. இது எல்லா செய்தியும் வந்துகிட்டு இருக்குது. இது எல்லாமே பொய்யன்னு புறந்தள்ளிட முடியுமா? நான் கேட்குறேன், எந்த அடிப்படையில் மாரிதாஸ் வந்து இது எல்லாத்தையும் புறந்தள்ளுறான், இது எல்லாமே பொய்ன்னு?
இல்லை
அப்போ அவங்க பேசுனதெல்லாம் தவறா? அங்கே வேலை செஞ்சவங்க சார், அங்கே பணியாற்றணும், அவங்க சொல்கிறாங்க 3 மணிக்கு பூப்படைஞ்ச பிள்ளைகளை கொண்டு வந்துட்டு அங்கே வந்து பார்த்தீங்கன்னா தலையில் ஈரத்துணியை போட்டு இதை பாதிக்கப்பட்ட தந்தையாக இருந்து புரிஞ்சுக்கணும். உனக்கு யார் மேலே தனிப்பட்ட வன்மம் இருந்ததுன்னா அது வேற. இதெல்லாம் நீ வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு நீ ஆதாரம் சப்போர்ட் பண்ணுற பற்றியா இங்கே யாரும் கேட்குறவங்களாம் கேனையும் ஒன்றும் கிடையாது, பார்க்குறவங்களாம்.
அரசியல் ரீதியாக 1000 விமர்சனம் வச்சுட்டு போயிடலாம்.
சார் நீங்கள் சார் நான் தான் சொல்கிறேன்ல சார், நீ சிஷ்யனாவே இருடா, நீ ஜக்கிக்கு நீ சிஷ்யனாவே இரு.
இங்கே
ஆனால் இங்கே வந்து ஓட்டுறல்ல யூடியூப்பில் வந்து, அப்போ நீ நியாயம் பேசு. நீ ஜக்கியோட நீங்கள் ஃபாலோயராக கூட நீ இருந்துக்கோ, எனக்கு நமக்கு யாருக்கும் எந்த இதுவும் கிடையாது. நீ சிஷ்யனாயிட்டு நீ அவனுக்கு பிறகு நீ வாரிசாக நீ மரத்தையும் எடுத்து அந்த இதே நீ எடுத்து நடத்து, ஆசிரமத்தையும் எடுத்து நடத்து. ஆனால் இங்கே யூடியூப்பில் வச்சு உருட்டுறல்ல, நீ சொல்கிறல்ல ஒரு பத்திரிகையாளருக்கு, நீ ஒரு யூடியூபராக நீ என்ன லட்சணத்தில் நடந்துக்கிற? எல்லாருக்கும் இங்கே காது இருக்குது, எல்லாருக்கும் கண் இருக்குது, எல்லாருக்கும் அறிவு இருக்குது. நீ சொல்கிறது அத்தனையும் நம்பிட மாட்டாங்க. இங்கே காட்சி பதிவு ஆதாரமாக இருக்குது, பார்க்குறல்ல. நீ கட்ட வரல வச்சு தலையிலேருந்து நெஞ்சிலிருந்து கொண்டு வந்துட்டு விரலை விட்டு ஆட்டுறான்.
இல்லை அங்கேருந்து வந்த நபர்கள் நிறைய இந்த மாதிரி நடக்குதுன்னு சொல்லியிருக்காங்க.
அப்போ அதுக்கு நிறைய பேர் இருக்கிறாங்க. அதுதான் நான் சொல்கிறேன். அப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரையும் நீ புறந்தள்ள முடியாதுல்ல, பாதிக்கப்பட்ட அத்தனை பேரும் நீ புறந்தள்ளுவியா? அப்போ நீ அப்போ சொல்லு. அப்போ அவ்வளோ யோக்கியனா தான் நான் கேட்டேன்னா ஜக்கி ஏன் ஓடி ஒளியணும்? பகிரங்கமாக பேட்டி கொடுங்க. இப்போ அந்த தினமும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு மீடியாவில் வந்து அவருடைய nakkeeran gopal பேசுகிறாரு, அவர் ஆதாரங்க போடுறாரு. ஏன் ஜக்கி சார்பாக நீ பேசிகிட்டு இருக்கிற? ஏன் ஜக்கி வரட்டும், ஜக்கி வரட்டும். அவர் நேரடியாக குற்றம் சாட்டுற இடத்துல இருக்கிறாரு, அவர் ஆதாரங்களை போடுறாரு. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா புறந்தள்ளக்கூடிய ஆதாரங்கள் இல்லை, எல்லாமே வந்து
இல்லை ஜக்கிக்கு ஆதரவாகவும் பேசுகிறவங்க பேசட்டுமே, அவங்களுக்கு உரிமை இருக்குல்ல.
அதைத்தான் நானும் சொல்கிறேன். நீங்கள் வந்து இப்போ நான் கேட்கறது கேட்டேன்னா, நீங்கள் வந்து ஒரு ஆதரவாளராக நீங்கள் பேசுகிறீங்கல்ல, அப்போ நீங்கள் என்ன செய்யணும் கேட்டீங்கன்னா, அவர் மேலே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து குற்றம் சொல்கிறீங்க, அவரை இப்படி நீங்கள் கிரிட்டிசைஸ் பண்ணுறீங்க, அது இருக்கட்டும். ஆனால் இந்த ஆதாரங்கள்லாம் பொய்ன்னு நீங்கள் சொல்லலைல்ல, இது அத்தனையும் பொய்
அப்படி சொன்னால் ஆதாரங்களை காமிச்சு இந்த மாதிரி நடக்கலைன்னு காமிக்கணும்.
சார். அவங்க தரப்புலேருந்து nakkeeran gopal தரப்புல வந்து அவங்க ஆதாரத்தை போடுறாங்க சார். ஆவண ஆதாரங்கள், காட்சி ஆதாரங்கள், மனிதர்களுடைய ஆதாரங்கள், சாட்சியங்கள் நீங்கள் போடுங்க. நீங்கள் போடுங்க. ஒரு 4 பேர் பேசுவீங்களே, அந்த ஆசிரமத்தில் இருக்கிற 4 பேர் பாருங்க எப்படி பேசுகிறாங்க பாருங்க, போடுங்க.
4 பேரில் இங்கே குற்றச்சாட்டுன்னு வந்த பிறகு பரவலாக எல்லாரையுமே பேச வச்சாகணும், பொது வெளிக்கு கொண்டு வந்து.
நீ அதுதான் நான் சொல்கிறேன், நீங்கள் வந்து பேச வைங்க. ஏன் அந்த
போலீஸ் உள்ளே என்கொயரிக்கு போனாலே ஸ்டே வாங்குறாங்களே.
நான் என்ன நீ தான் பெரிய யூடியூபரில், ஜக்கியை நீங்கள் நேர்காணல் பண்ணு, நேர்காணல் பண்ணு, ஜக்கியை நேர்காணல் பண்ண, நான் யோக்கியன் சொல்ல சொல்லுங்க பார்க்கலாம். தவறு. நான் என்ன சொல்கிறேன் கேட்டேன்னா, நீங்கள் ஒரு ஊடகத்தை வச்சு இங்கே ஏமாற்றலாம் முடியாது மாரிதாஸ், ஏமாற்ற முடியாது. நீங்கள் ஒரு விஷயத்தை வந்து ஒரு தரப்பில் ஒரு விஷயம் சொல்கிறாங்கன்னா அதை நீங்கள் முறியடிக்கிறீங்கன்னு சொன்னால் லெஃப்ட் ஹேண்டில் வந்து பார்த்தீங்கன்னா இது எல்லாமே பொய்ன்னு சொல்லிட்டு போக முடியாது. இது அத்தனையுமே பொய் அப்படின்னு நீங்கள் வந்து இவங்க சொல்கிறது அத்தனையும் நம்பாதீங்க, அது அத்தனையும் பொய்ன்னு சொல்லிட்டு அதை நீங்கள் நிரூபிக்கணும்ல. அவன் குற்றவாளின்னு சொல்லிட்டு அதுக்கான ஆதாரங்களை போடுறாங்க. நீங்கள் குற்றவாளி இல்லை நிரபராதின்னு சொன்னால் அதுக்கான எவிடன்ஸை நீங்கள் போடணும். ஒரு 10 பேர் சாட்சியங்களை பேச வைங்க. அந்த மரணங்களுக்கு என்ன பதில் சொல்லுங்கள். ஒரு பெண் ஓடிட்டு இருக்கிறாங்க, வந்து கிணத்துல வந்து பணமாக மிதக்கிறாங்க, 6 பேர் காணாமல் போனது பொய், அப்படி யாரும் இந்த மாதிரி புகாரே தரவே இல்லை. ஒரு காவல்துறை அதிகாரி நீங்கள் பேட்டி கொடுக்க சொல்லுங்கள். காவல்துறை தரப்பில் தான் சார் நாளைக்கு நீ காணோம்னா கூட காவல்துறை அதிகாரி தான்டா சாட்சியம் சொல்லணும். ஆமாம் அவர் வந்து காணாமல் போயிட்டாரு, அது வழக்கை நாங்கள் பதிவு பண்ணியிருக்கணும். அது மாதிரி புகார்கள் அடிப்படையில் தான் அவங்க சொல்கிறாங்க. போகிற போக்கில் சொல்லவே இல்லை. 6 பேர் காணாமல் போனாங்கன்னா 6 பேர் காணாமல் போனாங்கன்னு சொல்லி விசாரணை பண்ணுறாங்க. இத்தனை அதிகாரிகள் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே போய் விசாரணை பண்ணுறாங்க. அவங்களாம் வந்து முட்டாள்களா சொல்லுங்க பார்க்கலாம். அதெல்லாம் தவறான வார்த்தை. நீங்கள் ஒரு குறிப்பிட்ட நீங்கள் ஜக்கியை நீங்கள் ஆதரிங்க, அவருக்கு சிஷ்யனாக இருங்க, யாருக்கும் இங்கே எந்த ஆட்சேபனையும் கிடையாது. கூட போகும்போது ஜெயிலுக்கு போகும்போது நீங்களும் வந்து கூட போய் கொஞ்சம் பேச்சு துணைக்கு வேணும்ல ஆள், நீங்கள் தாராளமாக போங்க, அதில் யாருக்கும் இல்லை. ஆனால் இங்கே வீடியோ பார்க்குற அத்தனை பேர் முட்டாள்னு நினச்சிடக்கூடாது. இங்கே பல கேள்விகள் இருக்குது. ஜக்கியோட மனைவியோட மரணம் அதுக்கு கேள்வி இருக்குது. 6 பேர் காணோம் அதுக்கு கேள்வி இருக்குது. 2 பிள்ளைகள் வந்து பார்த்தீங்கன்னா மொட்டை அடிச்சிருக்கிறாங்க, ஆனால் உன் பிள்ளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஆடம்பரமாக கல்யாணம் பண்ணி வச்சிருக்கிற அது இருக்குது. அதாண்டி வந்து பார்த்தீங்கன்னா வந்து உள்ள வேலை செய்கிறவங்க வந்து வெளியில் வந்து பார்த்தீங்கன்னா குற்றச்சாட்டு வைக்கிறாங்க, இந்த மாதிரி குற்றங்கள் பாலியல் ரீதியான குற்றங்கள் இருக்குன்னு சொல்லிட்டு அதை வரி வரியாக படிக்கிறாரு nakkeeran gopal.
நிறைய பாலியல்
இது எல்லாத்தையும் புறந்துட முடியாது. யாரும் இங்கே எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா யாரும் யாரையும் முட்டாளாக்க முடியாது. நீ போகிற போக்கில் நீ என்ன நினைக்கிறன்னா யோகியன்ற பட்டத்தை நீ கொடுக்க பார்க்குற ஜக்கிக்கு, நீ தாராளம் நீ சிஷ்யனாகவே இருந்துக்கன்ற, நான் எனக்கு அதை பற்றி கவலையே இல்லை. ஆனால் இங்கே வீடியோ பார்க்குற அத்தனை பேரும் முட்டாளாக்கிடக்கூடாது இல்லை. ஏதாவது ஒரு கேள்விக்கு உங்கள்கிட்ட பதில் இருக்கா சொல்லு, ஒரே ஒரு கேள்விக்கு.
ஒரு கேள்விக்கு உங்ககிட்ட வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு என்ன சொன்ன ஒரு அதை இந்த குற்றச்சாட்டு பொய்ன்னு நிரூபிக்கிறதுக்கான வந்து இல்லை. நீ இருக்கிறதா நான் கேட்டால் இவனை போகிறப்ப கிரிட்டிசைஸ் பண்ணுதான், அவனை கிரிட்டிசைஸ் பண்ண. அப்படி உன்னுடைய வீடியோவில் நான் ஃபுல்லாக பார்க்குறேன். நீ நக்கீரன் கோபாலை கிரிட்டிசைஸ் பண்ணணும்னு நோக்கம் இருக்குது தவிர குற்றச்சாட்டுக்கு உங்ககிட்ட பதில் இல்லை. nakkeeran gopal சொல்லக்கூடிய குற்றச்சாட்டு உங்ககிட்ட பதில் கிடையாது. அதை பொய்ன்னு சொல்கிறதுக்கு உங்ககிட்ட எந்த எவிடன்ஸும் கிடையாது. ஆனால் கிரிட்டிசைஸ் பண்ணணுன்ற நோக்கம் இருக்குது. இது நாங்கள் நம்ப முடியாது இல்லை. இங்கே நம்ம பாதிக்கப்பட்ட மக்கள் தரப்புல தான் நம்ம பேசுகிறோம். நக்கீரன் பத்திரிக்கை அதனுடைய வேலையை அது கடமையாக செய்யுது. ஆனால் நாம் வந்து பார்த்தீங்கன்னா பாதிக்கப்பட்ட மக்கள்கிட்ட யார் ஆதரவாக இருக்கிறாங்கன்னு பார்க்குறோம். அவர் ஒரு பக்கம் குற்றச்சாட்டு வைக்கிறாரு, நீ அந்த குற்றச்சாட்டை மறுக்கிற உங்ககிட்ட ஏதாவது நியாயம் இருக்கான்னு பார்த்தா இல்லை. இது கிளியர் ஆகுது இல்லை. அப்புறம் நன்றி சார்.
மிக்க நன்றி சார்.